வள்ளி, அம்மா எங்கம்மா?
மேலிருக்காங்க.
கமலா, கமலா, ஏன் அழுகிற? என்ன விஷயம் சொல்லு.
நடந்தது நடந்துருச்சு, அதையே நினைச்சு பொழுதன்னைக்கு அழுதுட்டு இருந்தா எப்படி? விட்டு தள்ளு.
போய் நமச்சிவாயம், இங்க என்னதான் நடந்தது நீராவது சொல்லி தொலையும்.
அப்படி ஒண்ணும் பிரமாதமா நடக்கல. உங்க சம்சாரத்தை வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு திட்டிப்புட்டான்.
என்ன, என் சம்சாரத்தை திட்டக்கூடிய அளவுக்கு தைரியம் உடையவன் இந்த காரையூர்ல எவன் இருக்கான்?
வேற யாரு, உங்க பக்கத்து வீட்டு பையன் தான்.
யாரு? முருகனா? ஏன் கமலம்?
இத பாருங்க, சின்ன பையன் ஏதோ தெரியாத்தனமா 4 வார்த்தை பேசிட்டான்.
ஏன் பேசலாம் கமலம்? நான் ஊரை விட்டு போனதுக்கு அப்புறம் இங்க என்ன நடந்தது?
நம்ம நிலத்துல இருக்கிற சீம உரம் கலந்து தண்ணிய புறம்போக்கு நிலத்துக்கு முருகன் பாய்ச்சுறான்னு கேள்விப்பட்டு நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களை ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு செய்யலாம்னு சொன்னேன்.
நியாயம்தான். அப்புறம்
நம்ம பண்ணை ஆளுங்களும் தண்ணிய வீணாக்காம மடைய அடைச்சிட்டாங்க. அது தப்புன்னு முருகன் பஞ்சாயத்துல பிராது கொடுத்து 10 பேருக்கு முன்னாடி கொண்டு போய் என்ன நிறுத்தி கேட்காத கேள்வி எல்லாம் கேட்டு அவங்களோட கொடுத்துட்டான்.
என்ன இது? எத்தனையோ தலைமுறையா இந்த வட்டாரத்துக்கே எடுத்துக்காட்டா வாழ்ந்து வர்ற நலசிவத்தினுடைய குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணை பஞ்சாயத்தார் முன்னில கொண்டு போய் நிறுத்திட்டானா ஒருத்தன்.
அதோடய விட்டான், 5 ரூபாய் அபராதமும் போட வச்சுட்டான்.
என்ன இது, அபராதம் போட வச்சுட்டானா? அதை நீ கட்டினியா?
ஆமா.
அட சரிதான் ஐயா, 5 ரூபாய் தானே, இதுல நான் குடியா முழுகிட போகுது.
என்ன சொன்னீர்? 5 காசு அபராதமானாலும் என் மானம் போச்சியா? என் மானத்தை காப்பாத்த 5000 செலவு செய்ய தயாரா காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நேத்து பிறந்த ஒரு சின்ன பையன் அவனுக்கு இவ்வளவு நெஞ்செழுத்தமா இருக்கட்டும், அவனுக்கு என்ன பண்றேன் பாரு.
அட சரிதான் விடும் ஐயா, பொண்ணை வேற அவனுக்கு கட்டி கொடுக்க போறேன், இந்த சமயத்துல கூச்சல் எதுக்கு?
பொண்ணை கட்டி கொடுக்க போறனா அவனுக்கா? என்னை என்ன முட்டாள்னு நினைச்சு புட்டீரா?
சரி சரி, உங்க பொண்ணு கல்யாண விஷயம் உங்க சொந்த விஷயம். நான் ஏதோ தெருவுல போயிட்டு இருந்தேன், நீர் வந்திருக்கிறதா தெரிஞ்சது, விசாரிச்சுட்டு போலான்னு வந்த இடத்துல விவகாரம் பேசும்படியா போச்சு. நான் வர்றேன்.
சொன்னதை கேட்டுக்கிட்டீங்கல்ல? அவர்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. அதுக்கு முன்னாடி எதையும் தீர்மானிச்சிடாதீங்கப்பா.
எனக்கு தெரியும், நீ சும்மா இரு.
அண்ணா, இப்பதான் ஊர்ல இருந்து வர்றீங்களா?
போதும், உங்க போலித்தனம் எல்லாம் புரிஞ்சு போச்சு. ஓஹோ, வளர்த்த கடா மாறல பாய்தா? இதுக்கு தான் பஞ்சாயத்து அமைச்சியா? உன் பஞ்சாயத்துக்கு முதல் பலி என் குடும்ப கௌரவம் தானா?
அவசரப்படாதீங்க,
அவசரப்பட்டது யாரு, நானா நீயா?
நிதானமா நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க.
ஆமா, நான் நிதானம் தப்பி போய்தான் இருக்கேன். ஏன்னா என் மானத்தை நீ வாங்கிட்ட பாரு.
அண்ணா, தயவு செய்து அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்க குடும்பத்துல அக்கறையுள்ளவன் நான் ஒருத்தி இருக்கேங்கிறத மறந்துடாதீங்க.
உண்மையிலேயே என் குடும்பத்துல உனக்கு அக்கறை இருந்தா நான் ஊர்ல இல்லாத சமயத்துல கமலம் பஞ்சாயத்தார் முன்ன தலைகுனிஞ்சு இருக்க வேண்டி வருமா? அபராதம் செலுத்தக்கூடிய அளவுக்கு உன் மகன் கொண்டு போய் விட்டுட்டானா? இது எத்தனை நாளைய வஞ்சம்?
தவறு. விவரமா எல்லாத்தையும் சொல்லி உங்களுக்கு விளங்க வைக்கணும்னு என் மனசு துடிக்குது. ஆனாலும் பிறருக்கு வரக்கூடிய துன்பத்தை தடுக்க என் உணர்ச்சிகளை நானே கட்டுப்படுத்திக்கிறேன். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, எனக்கு வேண்டிய நிலத்துக்கு தண்ணி, அது கிடைச்சா போதும். இதனால யார் மனசும் கஷ்டப்பட முடியாது இருக்க வேண்டாம்னு அப்பவே நான் பஞ்சாயத்துல சொன்னேன். உண்டா இல்லையான்னு கேட்டு பாருங்க.
ஓஹோ, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டுருக்கியா?
அந்த மாதிரி வேடிங்க வம்சத்துல இந்த முருகன் பிறக்கல.
தம்பி, நீ பேசாம இரு. இத பாருங்க, உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நாங்க இந்த நேரத்துல இங்க வந்ததே தப்பு, எங்களை மன்னிச்சிடுங்க.
எங்களை அவமானப்படுத்திட்டு சமாதானப்படுத்துறியா? உன்னை சொல்லி குற்றம் இல்ல. உன் மகனுக்கு என் பொண்ணையும் கொடுத்து பொருளையும் கொடுத்து ஆளாக்கணும்னு ஆசைப்பட்டேன் பாரு, எனக்கு வேணும்.
என்னது ஆளாக்கிறதா? ஓஹோ, உங்க கணக்கு அப்படியா? இது எனக்கு முன்னமே தெரிஞ்சிருந்தா உங்க அந்தஸ்தையும் ஆசையும் பதவியும் நினைச்சு பூன்னு ஊதிட்டு போயிருப்பேன்.
டேய், உன் வாய் வச்சு தெரியும்டா எனக்கு.
வார்த்தை தவறுது. ஆமா, எச்சரிக்கிறேன்.
தம்பி, என்ன இது? உன்னை விட வயசுல மூத்தவருங்கிறது மறந்துட்டு எதுக்கா பேச?
வயசுல மூத்தவருங்கிறதுக்காக என் சுயமரியாதை இழக்க சொல்றீங்களா?
டேய் நிறுத்துடா.
நிறுத்தியாக்குமா?
அப்பா, என்ன வாங்கப்பா.
இருங்க.
அத்தை, அவரை அழைச்சிட்டு வாங்க.
என்னமா எது வேணாலும் பேச.
அப்பா, ஐயோ, அப்பா வாங்கப்பா, உள்ள போலாம்.
முருகா, இரு ஒன்ன சொல்றேன்.
அப்பா, என்னப்பா இது? வந்த உடனே இப்படி ஒரு வம்பா? இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு அவசரம் கூடாது.
வள்ளி, என் கோபத்தை கிளறாத. முருகன் இன்னையிலிருந்து எனக்கு விரோதி.
நீங்க என்ன சொல்றீங்க?
சொல்றது என்ன, முருகன் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கும் இருந்த பழைய தொடர்பும் புதுசா ஏற்பட போற உறவும் இதோட அருந்து போச்சு.
அம்மா, உங்களுக்கு தெரியாது, இந்த தொடர்பு இன்னைக்கு நேத்துக்கு ஏற்பட்டதில்லை, எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாலே ஏற்பட்டது.
வள்ளி, இங்க பாரு, இனிமே அவனை பார்க்க கூடாது, பேசவும் கூடாது, தெரியுமா?
அப்பா,
ஐயோ, என்னால இதை நம்பவே முடியலையே. கமலமா அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிட்டா?
ஆமாமா, அவங்க இஷ்டத்துக்கு நான் சம்மதிக்கலைன்னு தான் என்ன பழிவாங்க இப்படி திட்டம் போட்டிருக்காங்க.
ஏன்பா, இது வேற யாருக்கும் தெரியாது.
தெரியாதே, வள்ளிக்கிட்ட கூட நான் சொல்லலையே.
நல்ல காரியம் செய்து.
அம்மா, இப்ப உங்ககிட்ட சொன்னது கூட உங்க அனுமதி வாங்கத்தான்.
அனுமதியா? எதுக்கு?
வள்ளியோட அப்பா கிட்ட இந்த உண்மையை சொல்லி அவருக்கு நம்ம மேல உண்டாயிருக்கிற தப்பான எண்ணத்தை போக்கத்தாமா.
ஏன்பா, இது அவர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் என்ன நடக்குன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா?
என்னம்மா நடக்க போகுது? என் மேல எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்குவாரு, அவ்வளவுதானே.
அதோட போயிடுமா? அதுக்கப்புறம் அந்த வீட்டுல கமலம் உயிரோட இருக்க முடியுமா? நல்ல பிள்ளை நீ, வேண்டாம், இந்த எண்ணத்தை அடியோட மறந்துடு.
அப்படின்னா அவருக்கு நம்ம எப்பவுமே விரோதியா இருக்கணுங்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லலைப்பா. நாம வேணும்னாலும் கஷ்டப்படுவோம், நம்மால இன்னொருத்தருக்கு கஷ்டம் வேண்டாம். அவ தலைவிதியை அவளே அனுபவிக்கட்டும், நீ பேசாம இரு. நமக்கு என்ன?
ஏம்மா, இந்த பொல்லாத நிலைமையை எத்தனை காலத்துக்கு தாமா பொறுத்துக்கிட்டு இருக்கிறது?
நான் பொறுத்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீயும் பொறுத்துக்குத்தான் வேணும்.
அம்மா, இப்படி பாருங்கம்மா, வள்ளி கழுத்துல நான் தாலி கட்டுறதுல உங்களுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லையா?
நான் அப்படி சொல்லுவேனா? ஆனா வள்ளி கழுத்துல நீ கட்ட போற தாலியை விட கமலத்தின் கழுத்துல அவ புருஷன் கட்டி இருக்கிற தாலியை பத்தி தான் நான் ரொம்ப கவலைப்படுறேன். தம்பி, ஒரே வார்த்தை, கமலம் தண்டிக்கப்படுறதை நான் விரும்பல, அவ்வளவுதான்.
தண்டிக்கப்பட்டாதான் என்ன? இப்படிப்பட்ட பொம்பளை நம்ம கிராமத்துல இருக்கவே கூடாது. அம்மா, இந்த விஷயத்துல மாத்திரம் தயவு செய்து என்ன வற்புறுத்தாதீங்க. என்ன மன்னிச்சிருங்கம்மா.
முருகா, நில்லு.
இதப்பா, இந்த ரகசியத்தை எப்பவும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு என் மேல ஆணையிட்டு சொல்லு.
அம்மா, என்னம்மா இப்படி கேக்குறீங்க? வள்ளியை நான் கல்யாணம் செய்துகிட்டு உங்க ஆசீர்வாதத்தோட ஆனந்தமா வாழறதுக்கு எனக்குள்ள ஒரே ஒரு பிடிப்பு இந்த விஷயம் தானம்மா.
நீ எப்படி சுத்தி வளைச்சு பேசினாலும் அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். இதப்பா, என் மேல ஆணையிட்டு சொல்ல போறியா இல்ல நான் எங்கேயாவது போய் தூக்க மாட்டேன் தொங்கட்டுமா?
அம்மா, அம்மா, என்ன கொடுமை அம்மா அது? எதுக்காகம்மா என்னை இப்படி வர செய்றீங்க?
நீ என்ன சொன்னாலும் சரி, இப்ப நீ என் மேல ஆணையிட்டு சொன்னாதான் உன்னை நான் நம்புவேன். சொல்லு, சொல்ல போறியா இல்லையா?
உங்க மேல ஆணையா சொல்றேம்மா, உங்க அனுமதி இல்லாம நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
முருகா.
கடவுளே, ராத்திரி பூரா அவரை பத்தியே கனவு கண்டேன். என் வேதனைக்கு ஒரு முடிவு அப்பொழுது விடிஞ்சிருக்கு. இன்னைக்கு நான் எப்படியாவது அவரை சந்திக்கணும், நாலு வார்த்தை பேசணும். அப்போதான் என் மனசு ஆறுதல் அடையும். அதுக்கு நீதான் வழி காட்டணும். அத்தா,
வள்ளி, அழாதே அழாத வள்ளி.
அத்தா, நமக்குன்னு இந்த வயல் தகராறு ஏன் தான் வந்தது? எங்க அப்பா பலமான செவரை எழுப்பி நம்ம ரெண்டு பேரையும் மட்டுமில்ல, நம்ம ரெண்டு குடும்பத்தையும் பிரிச்சுட்டாரே, ஏன் அத்தா?
சில பேர் வேண்டாத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வேதனைப்படும் போது நம்ம சந்தோஷமா இருக்கிறத பார்க்க அவங்களுக்கு பிடிக்கல போல் இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
வள்ளி, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதை உங்க அப்பா கிட்ட சொன்னேன்னா அவருக்கு உண்மை புரிஞ்சிடும், நம்ம விரோதமும் தீர்ந்துடும்.
அப்படின்னா நீங்களே வந்து அப்பா கிட்ட சொல்லுங்க. வாங்க அத்தா.
இரு வள்ளி, அவசரப்படாத. இந்த விஷயத்தை நான் யார்கிட்டையும் சொல்றதில்லைன்னு எங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
உங்களை கட்டிக்க போற என்கிட்ட கூடவா? இனி நமக்குள்ள என்ன ரகசியம்?
வள்ளி, நம்ம அன்புல உனக்கு நம்பிக்கை இருந்தா இனிமே ஒரு வார்த்தை கூட இதை பத்தி பேசக்கூடாது. சரி சரி, நேரமாச்சு, வீட்டுக்கு போ. யாராவது உங்க வீட்டுல இருந்து வந்தா பிறகு இந்த சந்திப்பு கூட இல்லாம போயிடும். போயிட்டு வா. ஓ
வள்ளி,
அம்மா, அப்பா இன்னும் வரலையே.
நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சும்மா. அது இருக்கட்டும், நீ எங்க போயிருந்த?
கோவிலுக்கு போய்.
பொய் சொல்லாத. பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது. உண்மையை சொல்லு. அந்த முருகனை தானே பார்க்க போயிருந்த? சொல்லு.
ஆமாப்பா.
ஏன் வள்ளி, முருகன் அவன் கூட்டாளிகளும் நமக்கு விரோதமா எதையும் செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. கிராமமே ரெண்டு பட்டு கிடக்கு. இந்த நிலையில நீ வீட்டை விட்டு வெளியே போகலாமா? முருகனை சந்திக்கலாமா?
பள்ளி, உன்னை பெத்தவ செத்து போனதுக்கு அப்புறம் உன்னை நான் கோவிச்சுக்கிட்டதே கிடையாது. அந்த நிலைமையை நீதான் இப்ப உண்டு பண்ற. இது உனக்கு முதல் தடவை. இனிமே இப்படி நடந்துகிட்டா அவ்வளவுதான்.
அப்பா,
உன்னை 8 குடி மிராஸ்தார மகனுக்கு கட்டி கொடுக்க போறதா முடிவு பண்ணிட்டேன். ஒழுங்கா நடந்துக்கோ.
அப்பா,
பேசாத. நீ என்ன சொல்ல போறங்கிறது எனக்கு தெரியும். உங்க அப்பன் பிடிவாதக்காரங்கிறது மறந்துடாத. ஜாக்கிரதை.
அப்பா.